மக்கள் கஷ்டப்படும் போது உதவாதவர் முதலமைச்சர் ஸ்டாலின் என மயிலாடுதுறையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்தார். மயிலாடுதுறை தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கர்நாடக அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரிய அழுத்தம் தராத காரணத்தால் நமக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி சார்பில் நடைபெற்ற கூட்டத்துக்காக பெங்களூரு சென்ற மு க ஸ்டாலின் கர்நாடக அமைச்சர்களை சந்தித்த போது காவிரி நீர் பற்றி எதுவுமே பேசவில்லை என்று விமர்சித்தார். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு டெல்டா விவசாயிகளை பற்றியும் தமிழக மக்களை பற்றியும் கவலை இல்லை என்றும் விமர்சித்தார். அவரது கவலையெல்லாம் மத்தியில் ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்றும் சாடினார்.
குறுவை சாகுபடி செய்த அந்த விவசாயிகள் அந்த பயிரெல்லாம் கருகிட்டு இருக்குது, அதற்காக தண்ணி திறந்து வந்து கேட்டிருந்தா தண்ணி திறந்து கொடுத்தாங்க. கேட்கல. இந்த மக்களை பற்றி கவலை இல்லை, இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. அவருக்கு வேண்டியது அதிகாரம், மத்தியிலே ஆட்சி அதிகாரம். அதற்காக இந்திய கூட்டணியில போய் கலந்துக்கிட்டு அப்படியே விமானத்தில் வந்துட்டார். நான் ஸ்டேட்மெண்ட் விட்டேன், அறிக்கை விட்டேன். என்ன பேசுறார் ஸ்டாலின்? எனக்கு எப்படி தண்ணி வாங்கி தர தெரியும் என்று சொன்னார். வாங்கி தந்தாரா தண்ணி? தண்ணி வந்துதா?